சனி வந்து அதிக பாகையை கடந்திருந்ததுன்னா ஒரு ஜாதகத்தில் அவர்களுக்கு ஆயுளை பற்றியோ மரணத்தை பற்றியோ என்றைக்குமே கவலைப்பட மாட்டாங்க. அது பாட்டுக்கு பிறந்தா ஒரு நாளைக்கு வரும் தானே, அது பாட்டுக்கு வந்துட்டு போகுதுன்னு விட்டுடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வயது மூப்பை பற்றியும் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அதே போல் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் இருக்காங்க பாருங்கள், அந்த வந்து ஊழியர்கள்லாம் நல்ல ஊழியர்களாக கிடைப்பாங்க. கடுமையாக உழைப்பாங்க. இவர்களோடு சேர்ந்து அவர்களும் எளிமையாக இருப்பாங்க. அதனால் வந்து சனி நிறைவாக இருக்கும்போது ஓரளவு வந்து அவங்களுக்கு வந்து எது நடந்தாலும் நல்லதாக இருக்கும், எது நடந்தாலும் ஏற்றுக்குவாங்க. ரொம்ப நீதிமான்களாகவும் நியாயபூர்வமாகவும் நடந்துப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அதை பற்றின சிந்தனை பெரிய அளவுக்கு இருக்காது. நாம் எது இருந்தாலும் நம்ம கரெக்டாக தான் நடக்க போகிறோம், நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு ஒரு யோசனை வந்து அந்த தைரியம் அவர்களுக்கு இயல்பாக இருக்கும். ஒருவேளை சனி வந்து குறைவான பாகையை கடந்திருந்தால் அவர்களுக்கு இது சம்பந்தப்பட்ட ஏக்கம்லாம் அதிகமாக இருக்கும். நம்மளால் கடுமையாக உழைக்க முடியல, நமக்கு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் நமக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் இது வந்து நம்ம சீக்கிரம் நமக்கு உடல்நிலை இப்படி பாதிக்கப்படுமோ, இல்லை நம்ம சீக்கிரம் வயசானவங்களாயிடுமோ, மரணத்தை விரைவில் சந்திப்போமோ, இந்த மாதிரியான பார்வைகள், இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து அவங்க மனதுக்குள்ளே தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ சனியோட அதிக பாகையை கடந்திருக்கா குறைவான பாகையை கடந்திருக்காங்கிறதும் ஜாதகத்தை பார்க்கும்போது நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒன்றா இருக்குங்கிறது தான் இங்கே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.